என் பேர் சிதி என்னோட கணவர் வந்து பேர் ரமேஷ் அவர் வந்து போன மாசம் கூட்ட நேரிசர்ல விஜய் வீட்டிங்கு போய் இறந்துட்டாரு அவர் இறந்துட்டாரு அவர் இறந்ததுக்காக ஆறுதல் தெரிவிக்க சொல்லி

இன்னைக்கு அவர் நேரில் வருவாருக்கு போய்தான் என் கணவர் இறந்துட்டாரு சார் மறுபடியும் எந்த கூட்டத்துக்கும் கூட்டத்துக்கு எனக்கு வந்து இருபது லட்சம் ரூபாய் வேண்டாம்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டேங்க சார் நான் பேங்க் மூலயமா அட்ஜெஸ்ட் பண்ணி நான் லெட்டர் இன்ஃபார்ம் பண்ணி கொடுத்து என் விருப்பம் இல்லாம போட்டுருக்காங்க லெட்டர் கொடுத்து ரிட்டர்ன் பண்ணிட்டேன் சார் இப்ப

அவங்க வந்து போனதான் எதுவும் இன்ஃபார்மும் பண்ணல எதுவும் பண்ணல இவங்க பாட்டுக்கு போயிருக்காங்க அவங்களும் இவங்க கூட்டு போடணும்னு யாரும் சொல்லவும் இல்லை எங்களுக்கு இன்னொருத்த மூலியமான தகவல் தெரிஞ்சிச்சு டிவியில எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணவும் தாங்க சார் எனக்கு தெரிஞ்சது இல்லாம தெரிஞ்சிருக்காரு அவங்க போனது எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் இந்த மாதிரி அவங்க அவங்க போயிருக்காங்க அப்படின்னு எங்களோட பர்மிஷன் இல்லாம எங்க பேரை வந்து தப்பா விவகாரப்படுத்தி எங்களை ரொம்ப மன உளைச்சது இருக்காங்க சார் ஒண்ணு இவங்க போ சொல்லியிருக்கோம் கணவரோட அப்பா இருக்காரு அவரோட அண்ணா எல்லாரும் நாங்க இங்கதான் இருக்கோம்

போனவங்க ராயனூரை சேர்ந்தவங்க வீட்டுக்காரோட அக்கா தான் அவங்க அக்கா அக்கா வீட்டுக்காரர் போயிருக்காங்க உள்ளூர்காரவங்க தான் எனக்கு தெரியும் அது வரைக்கும் தெரியாது காலையில கடைக்கு போயிருக்காங்க அம்மா அவங்ககிட்ட சொல்லி அவங்க வீட்டுல சொந்தவங்க போயிருக்காங்க ஏன் நீங்க கேட்டவங்களா அது வரைக்கும் எங்களுக்கு போனதே தெரியாது